சார் ஒரு ஃபேண்டசி ராம்காம் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி. ஃபேண்டசி ஸ்கிரிப்டா? அப்படின்னா போற வாக்கில் எது வேணா சொல்லலாம். ஆமா சார், புராணம் அது இது நம்ப முடியாது, பல ஐட்டம் வச்சு. ஐயோ புராணமா? தம்பி, இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய சிஜிஐ பட்ஜெட் கிடையாது. நோ ப்ராப்ளம் சார், ஏஐ போட்டு பண்ணிடலாம் சார். இப்போதான் எதுக்கு எடுத்தாலும் ஏஐ இருக்கே சார். ஏஐ சரியா வருமா சார்? இது ஒரு லைட் ஹார்ட்டட் மூவி சார். எதையும் ஆடியன்ஸ் சீரியஸ் எடுக்க மாட்டாங்க, எடுக்கவும் கூடாது. நோ லாஜிக் கான்செப்ட், மூளையை கழட்டி வச்சுக்கிட்டு. ஆமா, எந்த லெவலுக்கு ஃபேண்டசி? குபீர் குபீர் மலை, குபீர் குபீர் தீ, குபீர் குபீர் காதல், குபீர் குபீர் டைவர்ஸ். அது என்னப்பா குபீர் குபீர் டிவோர்ஸ்? ஏதாச்சும் புதுசா யோசிச்சியா? இல்ல சார், ஒரு சீன்ல ஹீரோ நெல்சன் தன் அப்பா இன்னொரு ஆண்டியை கிஸ் பண்றதை பாத்துருவாரு. அடுத்த சீன்ல டைவர்ஸ். அப்படின்னா அது ரொம்ப தப்பான கிஸ்ஸா தான் இருக்கும். கள்ள தொடர்புனா டிவோர்ஸ் தானே முறை. கள்ள தொடர்புலாம் இல்ல சார். அப்ப அந்த கிஸ் அது சும்மா உச்சம் தான் இல்ல, காம கிஸ் கிடையாது சார், பாச கிஸ். நெல்சன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாச்சும் தகராறா? இல்ல சார், அவங்களுக்குள்ள லவ்னா லவ், அப்படி ஒரு லவ். அப்படி என்னதான் ஆச்சு நெல்சன் அப்பாவுக்கும் அந்த ஆண்டிக்கும்? சார், அந்த ஆண்டி நெல்சன் அப்பாவோட காலேஜ் காதல். அந்த ஆண்டி கேன்சர் சார். அதை சொல்ல வந்த நேரத்துல கவலையில நெல்சன் அப்பா கிஸ் பண்ணா அதை பார்த்துட்டு நெல்சன் அம்மாவையும் அப்பாவையும் பிரிச்சு வச்சுருவாங்க. அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லையா? சாச்சா, நெல்சன் அப்பா தங்கம் சார். யூஸ்வலா டிவோர்ஸ்னா கவுன்சிலிங் அது இதுன்னு பல மாசங்களாகும். அந்த கேப்ல உண்மையை சொல்லல சார். இது ஃபேண்டசி படம் சார், சீனுக்கு சீன் கேப்பே இல்லை சார். அப்படின்னு உண்மையை மறைக்க காரணம் என்ன? கிளைமேக்ஸ் சொல்லுவோம் சார். அப்படின்னு அது வரைக்கும் ஐயா அப்பா கிட்ட நான் காட்ட போறோம் சார். ஆமா, இந்த அப்பா மேட்டர் மெயின் கதைக்கு எப்படி லிங்க் ஆகும்? இல்ல சார், சும்மா time pass, time pass sir. Opening கேளுங்க சார். ஓபன் பண்ணா விஜய் சேதுபதியோட வாய்ஸ் ஓவரோட ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன். விஜய் சேதுபதி வாய்ஸ் ஓவரா? அப்படின்னா படம் மொக்கையா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சுவாங்க ஆடியன்ஸ். ஆமா சார், பழைய பேர் போன ஆக்டர்ஸ் எல்லாம் கொண்டு ஒரு விக்க மாட்டி படத்தை எப்படி சரி கரை சேர்த்துடலாம். அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் யாரை பத்தி? ஹீரோட முன்ஜென்மம் பத்தி சார். புராணம்னு சொன்னாவே மறுஜென்மம் தானே சார். அந்த காலத்துல, அந்த காலம்னா எந்த காலத்துல சார்? அந்த காலத்துல சும்மா முக்கிய கேள்வி கேட்காதீங்க சார், அதுவா முக்கியம். ஃபேண்டசில எதுவுமே முக்கியம் இல்ல. நீ சொல்லு, ஒரு நாட்டுல ஒரு கொடூரமான ராஜா, அதான் நம்ம ஹீரோவா? அங்கதான் ட்விஸ்ட் வச்சிருக்கேனே. ட்விஸ்ட் ட்விஸ்ட் சூப்பர். அப்போ ட்விஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தன் சுயநலத்துக்காக 12 வயசுல இருந்து 40 வயசு மட்டும் யாரும் லவ் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போட்டுருவான் சார். அதையும் மீறி லவ் பண்ணா இந்த லவர்ஸ் ஹார்ட்டை புடுங்கி சிங்கம் புடுங்கி போட்டுருவான் சார் இந்த ஆளாள கண்ட சைக்கோ கிங்கா. அப்படின்னா மக்கள் நாட்டை விட்டு போயிடுவாங்களா என்ன சார்? இது மாதிரி சின்ன விஷயத்துக்கு நாட்டை விட்டு போவாங்க. இதெல்லாம் அவன் லவ்னா உயிரே கொடுக்குறான், அதான் அப்படி கேட்பேன். இல்ல சார், இது நம்ம நாடு மாதிரி எதுவும் கேள்வி கேட்காம மக்கள் ஓகே சார். அப்படின்னா கடுமையா மக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருமே. ஏன் சார் அப்படி கேக்குறீங்க? இல்ல போர்ல பல பேர் செத்துருவாங்க, இங்க என்ன பேருக்கும் நடக்க பாதி பேருக்கு ஜோடி இல்ல. என்ன சார் இதெல்லாம் இப்படி ஆராயுறீங்க? மேட்டருக்கு வாங்க சார். இல்லப்பா, முன்ன மாதிரி இல்ல, இப்போ ஆடியன்ஸ் எல்லாம் மூளை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார். முக்கியமான மேட்டருக்கு வாங்க சார். ஆமா இல்ல, ஏன்பா இப்படி ஒரு சட்டம்? ஆளாளகண்டனுக்கு லவ் பிடிக்காத, லவ் பண்றவங்களை பிடிக்கும் சார். ஆளாளகண்டன் ஒரு அடக்கம் இல்லாத சாடி சார், சுயநலவாதி. உலகத்தை ஆளணும், அதான் அவன் லட்சியம். சோல்ஜர்ஸ் லவ் பண்ணினா கல்யாணம் கட்டினா அதுல டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவாங்க சொல்லி தான் இப்படி ஒரு சட்டம். அப்படின்னா நிச்சயமா இது நம்ம ஹீரோவா இருக்க முடியாது. இருக்கும், ஆனா இருக்காது சார். இந்த கலவரத்துலயும் ஒரு காதல், உயிரை பணைய வச்சு ரெண்டு பேர் லவ் பண்ணுவாங்க சார். இதுல எப்படிப்பா அது சாத்தியமா? ரொம்ப சுலபம் சார். சப்ப மேட்ரு. சேர்ந்தன மார்வேஷத்துல வந்து தனியா லவ் பண்ணுவாங்க சார். அள்ளி தனியாவா?
யாருமே கண்டுகொள்ள மாட்டாங்களா? இல்ல சார், எல்லா வாரியருக்கும் தனித்தனி ரூம். இல்லப்பா, ஆளாள கண்டம் படம் எவ்வளவு பெருசு சார், மறந்துட்டீங்களா? இது ஃபேண்டசி சார், ஃபேண்டசி, எல்லாத்துக்கும் தனி ரூம். ஆமா இல்ல ஃபேண்டசி, நீ சொன்னதான் சட்டம். இந்த விஷயம் ஆளாள கண்டனுக்கு தெரிய வந்து அது எப்படிப்பா? அதான் மாறு வேஷத்துல தனி ரூம்ல லவ் பண்றாங்களே, யாருக்கு தெரிய வரும்? சார், சேந்தன் தன் லவ் வெளாவரியா ஒரு இன்டிஸ்ட்ரக்டபிள் டைரியில எழுதி வச்சு. என்னப்பா அது இன்டிஸ்ட்ரக்டபிள் டைரி அப்படின்னா சார், எந்த சக்தியாலையும் அழிக்க முடியாது. அந்த காலத்துல அடமெண்டியம் கிடையாது. என்னப்பா இரும்புல தயாரிச்சதா? இல்ல சார், சாதாரண அந்த காலத்து பேப்பர் சார். ஆனா அதுக்கு காதலுடைய சக்தி, மேஜிக் பவர் இருக்கு சார். மேஜிக் ஃபேண்டசி டைரின்னு சொல்லுப்பா. ஆமா, ஆலாலகண்டன் சேந்தனையும் அல்லியும் என்ன பண்ணுவான்? கொளுத்திடுவான் சார், ரெண்டு பேரையும் கொளுத்திடுவான் சார். கொளுத்திடுவானா? முன்ன சொன்ன லவர்ஸ் ஹார்ட்டை பிடிக்கி புலிசிங்கத்துக்கு போட்டுருவான்னு. ஃபேண்டசியில் இதெல்லாம் சகஜமப்பா. ஏன் அதை மாத்திட்டே உங்களுக்கு ஸ்பெஷலா? அது வந்து சார் ஒரு டிராமாட்டிக் எஃபெக்ட் சார். கிளைமேக்ஸ்ல கதையை தீயோட லிங்க் பண்ணிடலாம். மூளைக்கு பாதிப்பு இல்லாம ஸ்கிரிப்ட் பண்ணிருக்க. பலே பலே. சார், இங்க ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது சார். சேந்தன் சாகும்போது ஒரு சாபம் விட்டுருவான். அது நான் சொல்றேன், கொஞ்சம் இரு. ஏன் சார் இவ்வளவு யோசிக்கிறீங்க? இல்லப்பா, இப்படி ஒரு கொடூரமான ஜென்மத்துக்கு ஒரு கொடூரமான சாபம் யோசிச்சுட்டு சார். அவ்வளவு எல்லாம் யோசிக்க தேவையில்லை சார். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் லவ் பண்ணி ஏமாந்து ஏங்கி ஏங்கி சாபம், இதான் சார் சாபம். அந்த மூன்றாம் பிறை சேது காதல் அந்த மாதிரி வேதனையா? சாச்சா அப்படியெல்லாம் இல்லை சார், சும்மா லைட்டா 2 வாரம் லவ் பண்ணி 3வது வாரம் கவலையில அழுது அவ்வளவு மாதிரி. ஏன்பா இந்த மாதிரி மென்மையான சாபம்? நான் கொஞ்சம் பெருசாவே எதிர்பார்த்தேன். ஆளாளகண்டன் கொடூரமானவன், ஆனா சேந்தன் ரொம்ப நல்லவன் சார். சாபம்னா இது சாபம்டா. சேந்தன் சாபம் கொடுத்ததுக்கு சார் டைரியில படசி பக்கத்துல இதுக்கு பரிகாரமும் எழுதி வச்சிருவான். என்னப்பா மேஜிக் டைரி மாட்டிக்கிச்சு, சேந்தனையும் அள்ளியும் எரிச்சிருவான் ஆளாளகண்ணன். இந்த கேப்ல சேந்தன் எப்படி பரிகாரம் எழுதியிருப்பான்? மேஜிக் ஃபேண்டசி டைரி நான் சும்மாவா சார்? அப்படியே கட் பண்ண இந்த காலம் சார். Hero entry. Nelson ஒரு நல்ல குடும்பத்தில் நல்லா சந்தோஷமா இருப்பான் சார். ஆனா எந்த நேரமும் உருன்னு தான் சார் இருப்பான். உருன்னு. ஏன்பா ஹீரோக்கு அல்சர் சார்? இல்ல சார், நெல்சனுக்கு லவ்னாவே பிடிக்காது, ஆளாளகண்டன் மாதிரி. ஆமா, ஆளாளகண்டனுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. நெல்சனுக்கு என்ன காரணம் சார்? அவன் பொறப்புல அப்படிதான் சார். உருன்னு இருந்ததுக்கு சேர்ந்த ஒரு சிங்கர் சார், ஒரு பேண்ட்லாம் வச்சிருக்கான். பாடகன் சார், பாடகன். ஆமா, லவ் பிடிக்காட்டி என்ன பாட்டு படிப்பான் நெல்சன்? லவ் இல்லாத பாட்டு படிப்பான் சார், அதுவா முக்கியம். சரிப்பா. ஆமா, நெல்சன் என்ன மாதிரி பையன் சார்? நெல்சன் வந்து யாரையுமே மதிக்க மாட்டான் சார். தன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்பாவே ரொம்ப கேவலமா பேசுவான் சார். அவனை நேசிக்கிற எல்லாத்தையும் ரொம்ப கேவலமா ஹர்ட் பண்ணுவான் சார். ஏன்பா அவன் அப்படி? இல்ல சார், சும்மா காமெடிக்கு இருக்கிற எல்லாத்தையும் கேவலமா பேசுறது தானே காமெடி. இப்ப ஆமா, எது இல்லாட்டி எப்படி கேவலப்படுத்துற காமெடி நம்ம மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். ஒரு நாள் ஹீரோயின் சாரா இந்த இன்டிஸ்ட்ரக்டபிள் டைரிய நெல்சன் பேரை சொல்லி கொடுத்துருவா சார். அது எப்படிப்பா சாராக்கு நெல்சன் பேர் தெரியும்? அதான் கொட்டை எழுத்துல செந்தாமில நெல்சன் போட்டிருக்குமே, அது எப்படிப்பா சேந்தன் டைரியில நெல்சன் பேர்? சார், இது ஒரு magic diary sir. Magic fantasy டைரியில மறந்துட்டேன் சார். இந்த டைரியை தொட்ட நாள்ல இருந்து யாரு லிப்லாக் பண்ணாலும் நெல்சனுக்கு அவங்க எதிர்காலம் விளங்கும் சார்.
இதுல டென்ஷன் ஆயிடும். அந்த அளவுக்கு மக்கள் பப்ளிக்ல லிப் லாக் பண்ணிட்டு திரியிறாங்க இப்ப.
ஆமாம் சார்.
ஆமா சார், கிஸ் பண்ற எல்லாத்தோட வாழ்க்கையும் பாழா போறது தான் சார் நெல்சனுக்கு விளங்கும். ஏய், ஒருத்தன் கூட இல்லையா கிஸ் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்த? இதான் சார் அந்த சேந்தன் சாபம். ஓ, நீ அப்படி வரியா? என்னவா திங்கிங். இந்த மேஜிக் டைரியால தான் எல்லா பிரச்சனையும் தெரிஞ்ச நெல்சன் இந்த டைரியை அழிக்க ட்ரை பண்ணுவோம் சார். ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அப்புறம் ஒரு சாமியார் கிட்ட போயிட்டு கேட்டா அவர் சொல்லுவாரு, இந்த டைரியில வேலை இல்லை, இந்த டைரி யார் கொடுத்தது அதை கண்டுபிடி.
உடனே
சாரா கிட்ட போய் எங்க இருந்து டைரி கிடைச்சின்னு கேட்டுருவானா நெல்சன்? இல்ல சார், சாராவோட டான்ஸ் கிளாஸ்ல சேர்ந்து அவ கையை உடைச்சி க்ளோஸ் ஆயிடுவான் சார் நெல்சன். என்னது, கையை உடைச்சா கோவம் தானே வரும்? இல்ல சார், அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் கையை உடைச்சா காதல் வந்துடும். டேய் தம்பி, இது புதுசா இருக்கு, வேண்டாம். ரெண்டு பேருக்கும் லவ் ஆயிடும் சார். ஒரு சீன்ல ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ணிடுவாங்க சார். அந்த லிப் லாக் பண்ணத்தோட அவங்க ஃபியூச்சர் விளங்கிடும் சார் நெல்சனுக்கு. அதுல சாரா செத்து போயிடுவா சார். எதிர்பார்த்தது தான். ஆமா, இப்ப நெல்சன் சாரா கிட்ட உண்மையை சொல்லிடுவான்.
சார்
அப்படி எப்படி சார் சொல்ல முடியும்? நெல்சன் தன் காதல் வலியை அனுபவிக்க வேணுமே சார். அப்படின்னா நெல்சன் என்ன பண்ணுவான் சார்? நெல்சனுக்கு சாரா மேல அப்படி ஒரு லவ் சார். அதனால சாராவை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிடுவான். அவ்வளவு கேவலப்படுத்தாம சாராக்கு உண்மையை சொல்ல சார். நெல்சன் ஒரு சுயநலவாதி முட்டாள் சார். என்னப்பா பண்ண போறான் நெல்சன் சார்? ஒரு சாங்ல அப்படியே காட்டுவோம் சார், நெல்சன் அப்படி அந்த வேதனை அனுபவிக்கிறான் சார். இதுக்கு என்னதான் பரிகாரம்னு சொல்லி டைரியை திறந்து பார்த்தா அதை வாசிக்க முடியாது சார். ஏன்னா அது அந்த காலத்து பாஷையில இருக்கும் சார். அது எப்படிப்பா? அதான் நெல்சன் பேர் செந்தமிழ்ல கொட்டை கொட்டையா எழுதிருச்சு டைரியில சார். கதையை கொஞ்சம் நீளமாக்க இங்க ஒரு ட்விஸ்ட். இந்த மாவலஸ் கதையை கரை சேர்க்க பிரபு சாரை கொஞ்சம் இழுத்து, அவருக்கு ரொம்ப முக்கியமான ரோலா?
வந்துட்டேன் சார்.
இல்ல சார், சும்மா ரெண்டே ரெண்டு சீனுக்கு அவருக்கு மட்டும்தான் சார் இந்த பாஷையை வாசிக்க முடியும். அவர் சொல்லிடுவாரு, இந்த புக் பரிகாரம் மேபி லவ்வுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா அந்த சாபம் இல்லாம ஆகிடும். என்னது, பல பேரை கொடூரமா கொன்னுறதுக்கு இப்படி ஒரு சிம்பிளான பரிகாரம்? ஆமா சார், சேந்தன் ரொம்ப நல்லவன் சார். சேந்தன் வாரியர் இல்ல, அவர் ஒரு சாமியார். அப்புறம் சார் குபீர் விபத்து, குபீர் தீ, நெல்சன் வந்து சாராவை காப்பாத்தி ஒண்ணு செஞ்சிருவான். என்னமோ கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன். ஆமா சார், 2 மணி நேரம் அரை முட்டாளாக்கின ஆடியன்ஸை கடைசியா முழு முட்டாளாக்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன் சார். ஆளால கண்ண மறுபிறவி நெல்சன் இல்ல சேந்தனா இருக்குமோ? இப்படி ஒரு அற்புதமான கதைக்கு என்ன பேர் வச்சிருக்கப்பா? கிஸ். கிஸ் படம் பேரு கிஸ் சார். கிஸ் கிஸ்ஸா? ஆமா சார், கான்ட்ரவர்ஷியலா பேர் வச்சா படம் ஓடுமே சார். ஆமா, இதெல்லாம் நீ எங்க உட்கார்ந்து யோசிக்கிறப்பா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது படம் வேணும்னா சொல்லுங்க, நாங்க பிச் மீட்டிங் பண்ணுவோம். Thank you everybody.